ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பசலைக்கீரையில் சூப் செய்யலாம் வாங்க. பசலைக்கீரை சூப் செய்ய என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாமா? பசலைக்கீரை ஒரு பத்து கீரை வந்து எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். சின்ன வெங்காயம், ஜீரகத்தூள், பசலைக்கீரை, தண்ணி கொஞ்சம் ஊற்றி குக்கரில் வச்சு வேக வச்சுக்கணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடணும். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். அடுத்து தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு நல்லா கொதிக்கணும். இந்த பசலைக்கீரை சாப்பிட்னா நமக்கு என்ன பயன் அப்படின்னா, தலைமுடி, பற்கள், நகம் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். இதில் புரதம், விட்டமின், இரும்பு சத்து, magnesium, phosphorus, potassium, vitamin A, B இதிலெல்லாம் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது வந்து நல்லாயிருக்கும். நமக்கு பார்வை வந்து நல்லா தெரிகிறதுக்கு யூஸ் ஆகுது. இப்போ நமக்கு சத்தான பசலைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time channel like, share, comment and subscribe பண்ணுங்கள்.